நார்மலாகவே நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, லைக் பொண்ணுங்களுக்கு பயங்கர சாமிங்காக இருக்கணும் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. பட் உங்களுக்கு இவரை ரொம்ப பிடிச்சதுக்கான ரீசன் என்ன?
இவங்க வந்துட்டு ரொம்ப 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 கைண்ட் பர்சன். இவங்க மூணு மூணு மூன்றரை வருஷம் பிளஸ் ஒன்றரை வருஷம் சொன்னேன்னா ஒரு நாள் கூட என்ன வந்து அவங்க திட்டினதே கிடையாது. உம் நான் வேணா பயங்கரமா திட்டிருக்கேன், எதுக்கு இவங்க வந்து இதை புரிஞ்சிக்க மாட்டேங்க, எதுக்கு இது பண்றீங்க அப்படின்னு சொல்லி. அப்பவும் வந்து கேட்பாங்க, ஓ அப்படிதானா, இந்தியன் கல்ச்சர்ல இப்படிதான் நீங்க வந்து ஃபீல் பண்ணீங்களா, இப்படிதானா ஒரு ஒரு கேர்ள்னா இப்படிதான் நீங்க வந்து இருப்பீங்களா அப்படின்ற மாதிரிதான் கேட்டு தெரிஞ்சுப்பாங்களே தவிர அவங்க வந்து உம் திரும்ப திட்டினதும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு டைப், திட்டக்கூடாது. ஆஹ் அப்படி கோவம் வந்தாலும் டக்குன்னு ஹெட்போனை மாட்டிட்டு வெளியில போயிருவாங்க. வெளியில போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்துட்டு இங்க வா நான் உன்கிட்ட பேசணும், அந்த மாதிரி ஒரு டைப். ரொம்ப humble, down to the earth, ஆஹ் ரொம்ப என்ன ரொம்ப வந்து கேரிங்கான பர்சன். ஆஹ் இப்போ அப் இப்போ நம்ம நம்ம ஊர்ல எல்லாம் வந்து மருமகன் எல்லாம் வந்துட்டு நம்ம வீட்டை நம்ம நல்லா பாத்துப்பாங்களா அப்படின்றது தெரியாதுல்ல. சம்டைம்ஸ் நம்ம அந்த நம்ம ஒரு பொண்ணுங்களுக்குள்ள அந்த ஒரு ஒரு வருத்தம் இருக்கும் எப்பயுமே, ஓகே நம்ம அப்பா அம்மாவை நம்ம பாத்துக்கணும், பேசணும், நல்லா பழகணும்னு. இவங்க எங்க அப்பா வந்தப்போ தங்கச்சி வந்தப்போ எல்லாம் இவங்க குக் பண்ணி குடுக்கறது, அப்பாட்ட போய் காலைல கேக்குறது, அப்பா நான் ஏதாவது செஞ்சு தரட்டுமா அப்படின்னு சொல்லி கேக்குறது, அப்பா ஏதாவது சொன்னாங்கன்னா போய் செஞ்சுட்டு வந்து எடுத்து தருவாங்க. சோ இது வந்து நேச்சுரலாவே, நான் சொல்ல கூட இல்லை, இவங்க நேச்சுரலாவே பண்ணும்போது எனக்கு அதெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது கிட்ட.
நீங்க ஏதோ ஒரு இடத்துல அவரு ரேசிசம் ஃபேஸ் பண்றதோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல இன்ஃபீரியரா ஃபீல் பண்றதையோ பார்த்துருக்கீங்களா?
ஆஹ் இவங்க ஃபீல் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது எதுக்குமே. இவங்க வந்து ரொம்ப சில் டைப். ஆஹ் நான் சம்டைம்ஸ் ஃபீல் பண்ணுவேன் அவங்க வந்து ரேசிசம் இவங்க கிட்ட காமிக்கிறாங்க அப்படின்னு. ஆனா இவங்க வந்துட்டு எனக்கெல்லாம் அப்படி தோணலையே அப்படின்றுவாங்க. உம் ஆனா இவங்க ஃபீல் பண்ணாங்களா பண்ற அப்படின்றத வெளியில காமிச்சிக்கவே மாட்டாங்க. ஒரு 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 ட்ரெயின் ஸ்டேஷன்ல ஒரு ஒரு ட்ரெயின்குள்ள வந்து ஒரு சீட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல ஒரே ஒரு சீட் இருக்கு, ஓகேவா? நான் போய் உட்காந்துட்டேன், பக்கத்துல வந்து இன்னொருத்தர் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா இவங்க உட்கார போறாங்க அப்படின்னா டக்குன்னு அவங்க பேக் எடுத்து அந்த இடத்துல வச்சிருவாங்க. அது வந்து அவங்க உட்காரக்கூடாது அப்படின்றதுக்காக. சோ அவங்க பக்கத்துல கூட அவங்க உட்காரக்கூடாது அப்படின்றதுக்காக அது வந்து பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் இவங்க இவங்க இருந்தாங்கன்னா கிராஸ் பண்ணி போக கூட வந்து அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் பாப்பேன் ஒரு மாதிரி அவங்க தெரியும்ல நம்ம அவங்க வந்து வெயிட் பண்றாங்க அப்படின்னு. சோ இவங்க இருந்தாங்கன்னா கிராஸ் பண்ணாம அப்படியே நிக்கிறது. இவங்க கொஞ்சம் can you come close அப்படின்னு சொன்னா அப்புறம் அவங்க கிராஸ் பண்ணி போவாங்க. ஆனா கேப் இருக்கும் கிராஸ் பண்ணி போற அளவுக்கு. அப்படி அந்த மாதிரி ரேசிசம் வந்துட்டு நான் பாத்திருக்கேன். இவங்களுக்கு வந்து அது என்னைக்கு நான் எது ஏதாவது டிஸ்கஸ் பண்ணாலும் அது வந்து பழகிருச்சு எனக்கு அப்படின்ற மாதிரிதான் சொல்லுவாங்களே தவிர அவங்க வந்து ஃபீல் பண்ணி நான் என்னைக்குமே நான் பார்த்தது கிடையாது. ஆனா இவங்க அப்படி ஃபீல் பண்ணாங்கன்னா எனக்கு அது ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும் சம்டைம்ஸ். அதுதான் அஹ் இப்போ நாங்க யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணப்ப கூட வந்துட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு பேட் கமெண்ட்ஸ் வந்துச்சு. அஹ் நான் ஆரம்பிக்கும் போதே எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு. Because நான் நிறைய யூடியூப் சேனல்ஸ் பார்த்திருக்கேன். ஆஹ் இப்போ ஒரு ஒயிட் பர்சனை கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னா நிறைய அப்ரிஷியேட் பண்றாங்க, பேசுறாங்க. ஓ, இவங்க வந்து ஒரு ஒரு கனடியன் கல்யாணம் பண்ணிருக்காங்க, ஓ பிரெஞ்சு கல்யாணம் பண்ணிருக்காங்க, அந்த மாதிரி. இப்போ ஆப்பிரிக்கனை கல்யாணம் பண்ணா ஒரு வித்தியாசமான ஒரு கமெண்ட்ஸ் வருது. எனக்கு எனக்கு அது பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்தது இனிஷியல்ல. சோ அந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு அது ஹர்ட் ஆச்சு. ஏன்னா அது டைரக்ட் கமெண்ட் வரும்போது. ஆனா நாங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணோம். எனக்கு அது ரொம்ப ஹர்ட் ஆனோடனே இவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சாங்க. சோ அப்படி டிஸ்கஸ் பண்ணி தான் வந்துட்டு கடைசியில இப்போ ஓகே மோஸ்ட்லி கமெண்ட்ஸே பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
But you feel happy, like அவங்கள கல்யாணம் பண்ணதுக்கு நீங்க ஹாப்பியா இருக்கீங்க தானே? ஏன்னா நிறைய பேர் நிறைய சொல்றாங்கன்னு.
ஆஹ் நான் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் ஹாப்பியா இருக்கேன். Two hundred percentage.
What are the Tamil words you know to speak?
Uh, a lot. <laughs> So, like, I know like Rombo Pudikum, Saptingla, Sapten, Wanakam, Rombo Sandosha, <laughs> Rombo Sandosha. Uh,
<laughs>
<laughs> and it is hard to say, but like even when someone is when she's talking like in Tamil, sometimes I pick some some word, but when she's talking very fast, it has it is hard for me to understand or to pick some words. So, but so far I'm trying, like gradually I'm trying to improve my Tamil. So yeah.
அவரோட கேரக்டரோ இல்லை அவரோட ஒரு ஜோவியல்னஸோ வந்து லவ் பண்ணிட்டீங்க, பிடிச்சிருச்சு. ஆனா உகாண்டாங்கிறது நீங்க யோசிச்சு பார்க்காத ஒரு இடம் இல்லை கண்ட்ரி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதை பார்த்து உங்களுக்கு பயம் வரலையா? ஐயோ எப்படி இருக்குமோ என்னவோ ஏதோ அந்த மாதிரியான பயம்லாம் இல்லையா?
முதல்ல பயம் கண்டிப்பா இருந்தது. Because இவங்க டிஃப்ரெண்ட் பீப்புள் வேற. ஃபர்ஸ்ட் அதான் சொன்னேன்ல, எனக்கு ஆப்பிரிக்கன்ஸ் அப்படின்னாலும் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து பயம் இருந்தது. நான் பேசுறதுக்கே வந்து தயங்கினேன். இவங்களே சொல் இவங்களே வந்து என்கிட்ட பேசும்போதெல்லாம் நான் வந்து என்ன என்னன்னா என்ன அப்படிதான் பேசிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பேசி பழகும் போது இவங்க கேரக்டர் தெரியும் போது எனக்கு பிடிச்சிருந்தது. பட் முதல்ல அதுவும் இல்லாம கல்யாணம்னு போகும்போது எனக்கு இன்னும் பயமா இருந்தது. Because இவங்க டிஃப்ரெண்ட் கண்ட்ரி, இப்போ செட்டில் ஆகுறது எல்லாமே அவங்க கண்ட்ரின்னு ஆச்சுன்னா அது கொஞ்சம், ஏன்னா அவங்க ஊரு அவங்க மொழி அவங்க பீப்புள் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனா இவங்களோட இவங்களோட கசின்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் அவங்க ஊர்ல இருக்கவங்க போன்ல பேசும்போது, ஃப்ரெண்டா இருக்கும்போது, அந்த மாதிரி எல்லாம் பேசும்போது எனக்கு வந்து அப்பதான் வந்து கொஞ்சம் ப்ராட் மைண்டடா, ஓகே இவங்களும் வந்துட்டு நார்மல் பீப்புள் மாதிரி தான், நம்ம ஏன் வந்துட்டு கொஞ்சம் ஒரு இதுவா யோசிக்கிறோம்.
அப்படி தோண ஆரம்பிச்சது. அதனால எனக்கு அதுக்கப்புறம் வந்து பயம் வந்து சுத்தமா போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ இவங்க ஊர்லயே வந்துட்டு நிறைய இந்தியன்ஸ் கம்யூனிட்டிஸ்னே நிறைய பேர் இருக்காங்க. சோ அவங்க கிட்ட எல்லாம் நான் பேசும்போது எனக்கு வந்து தெரியுது, சோ அவங்க எ- எந்த அளவுக்கு வந்து அந்த கண்ட்ரியும் வந்து எப்படி இருக்காங்க பீப்புள் எல்லாமே அப்படின்னு சொல்லி.
ஓகே, நீங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு ஆப்பிரிக்கனா சேஞ்ச் ஆயிருக்கீங்க, அவரை எந்த அளவுக்கு ஒரு தமிழா மாத்திருக்கீங்க, இல்ல எதெல்லாம் நீங்க மிஸ்மேட்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க ரெண்டு பேருக்காக?
என்ன கேட்டீங்க, இவங்கதான் கம்ப்ளீட்டா தமிழா மாறிட்டாங்க. நான் வந்து ஆப்பிரிக்கனா மாறி எந்த அளவுக்கு மாறிட்டேன்னா எனக்கு தெரியல. நான் நோ, நான் அப்படி நான் எதுவுமே அந்த அளவுக்கு மாறல. உம் இவங்கதான் வந்து தமிழ் கத்துக்கிறது, ஆஹ் நம்ம ஊர் சாப்பாடு, அப்புறம் என் கூட சேர்ந்து தமிழ் படம் பாக்குறது, சப்டைட்டில்ஸ் இங்கிலீஷ் வச்சு. சோ இந்த மாதிரிதான் அவங்க வந்து தமிழ் பாட்டு போட்டுட்டு ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி நாங்க தான் வந்து ஃபுல்லா தமிழா தான் அவங்க மாறிட்டு இருக்காங்க. சம்டைம்ஸ் ஆப்பிரிக்கன் சாங்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வேணா எனக்கு அவங்களோட பீட்ஸ் அந்த இதில் மியூசிக் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த அது மட்டும் தான் எனக்கு பிடிக்குமே தவிர மத்த அஹ் அப்புறம் கல்ச்சர்ஸ் வந்து எனக்கு புதுசா இருக்கு. ஆஹ் எனக்கு அந்த ஒரு ஆ- ஆச்சரியம் தான். ஆஹ் ஏன்னா நான் அவங்க இன்னும் அவங்க கண்ட்ரிக்கு நான் போனது கிடையாது, பார்த்தது கிடையாது, அவங்களோட இருந்தது கிடையாது. அதனால எனக்கு வந்து அது வந்து இன்னும் ஃபீல் ஆகல.
அவங்களோட என்னென்ன ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் நீங்க வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்க அவங்களோட ஊர் ஃபெஸ்டிவல்ஸ் அப்படின்னு?
ஏன்னா இவங்க இவங்க ஊ- இவங்க கண்ட்ரி ஃபுல்லா வந்து கிறிஸ்டியன்ஸ், கொஞ்சம் முஸ்லிம்ஸ் அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஸோ இவங்க மோஸ்ட்லி வந்து கிறிஸ்டியன்றனால எல்லாம் கிறிஸ்டியன் பேஸ் பண்ணி தான் வந்து ஃபெஸ்டிவல் வரும். ஆனா இவங்க ஊர்ல நம்ம பொங்கல் எப்படி நம்ம செலிப்ரேட் பண்றோமோ அதே மாதிரி அவங்க ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல்னு அவங்க ஊர்ல வேற ஒண்ணு செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனா சேம் கான்செப்ட் தான். அவங்க ஊர்லயும் அந்த டைம்ல ஹார்வெஸ்ட் பண்றதுனால அதை வந்து செலிப்ரேட் பண்றாங்க. சோ அந்த ஃபெஸ்டிவல் வேணா மேட்ச் ஆகுமே தவிர மத்த எல்லாமே வந்து கிறிஸ்டியன் ரிலேட்டடான ஃபெஸ்டிவல்ஸ் தான் வந்து செலிப்ரேட் பண்றாங்க.
இப்போ நம்ம ஊர்ல வந்துட்டு ஒரு ஒரு ரிலேட்டிவ்ஸ்க்கோ இல்லை ஒரு ஒரு முறைக்கும் ஒரு ஒரு நேம் சொல்லி சித்தப்பா பெரியப்பா அப்படின்னு ஒரு ஒரு சொந்தக்காரங்களுக்கும் ஒரு ஒரு இது சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவங்க ஊர்ல சித்தப்பானா என்னன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான நேம்ஸ் உங்களுக்கு தெரியுமா? அவங்க சொல்லுவாங்களா நீங்க கேட்கும் போது?
இவங்க கிட்ட நான் கேட்டிருக்கேன், உங்க ஊர்ல வந்து என்ன முறை சொல்லி எல்லாம் கூப்பிடுவீங்க அப்படின்னு. ஆஹ் ஆனா இவங்க வந்து இவங்க சித்தப்பா சித்தி எல்லாமே அவங்க இங்கிலீஷ்ல பேசுவாங்க, இல்லைன்னா அவங்க மொழியில பேசுவாங்க. அது எல்லாமே வந்து அவங்க பேர் சொல்லிதான் கூப்பிடுவாங்க. நம்ம வந்துட்டு அஹ் முறை சொல்லி கூப்பிடுறோமா? இப்போ இ- இங்கிலீஷ் பீப்புளும் அப்படிதான் இருக்காங்க, இவங்களும் அப்படிதான் இருக்காங்க அப்படின்னு எனக்கு அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இவங்க வந்து பேர் சொல்லி கூப்பிடுறது, இப்ப அண்ணா அப்படின்னா நம்ம அண்ணாவா சொல்லுவோம், அவங்களை பேர் சொல்லி கூப்பிடுறதுக்கு பயப்படுவோம். சில பேர் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. ஆனா இவங்க இதுல வந்துட்டு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, அந்த மாதிரி தான் type. But is there any word for like how mother in law, father in law, like that?
Yes, we have.
So அதாவது மாமனார் மாமியார் அவங்களுக்கு வந்து தனித்தனி வார்த்தைகள் இருக்கா, எப்படி கூப்பிடுறது அப்படின்னு.
ஓகே, சரி, நம்ம அப்போ வந்து நீங்க நார்மலா ஒரு ஒரு முறையா சொல்லுங்க. அவர் அவங்களோட லாங்குவேஜ்ல என்னன்னு சொல்லட்டும். ஓகேயா?
மதர் இன் லா மாமியார், how do you call?
Mother-in-law. Mabukwe.
மருக்வே.
<laughs> Mabukwe.
மாவு குயிக்.
Yes.
Okay, next மாமனார், father in law.
Ah, sobukwe.
Somu quick. What's மாமு quick, Somu quick?
Yes.
Okay, fine.
Yes. Yeah.
Then your wife.
Uh, umugore.
What?
Umugore.
Umugore.
Umugore is a wife. My wife, then umugore wanjye.
Call your wife like that?
Oh,
Like she's asking me to call me.
yeah, yeah, yeah. I'm trying to think how we, we call it because you don't call like a mugore wanje or yeah. We sometimes they call even like they you know they use the, those words like a baby, like like that. So we say like even they use it in French one, Madame,
உம் இவங்க மோஸ்ட்லி வந்து பிரெஞ்சு பேசுறாங்க. ஏன்னா இவங்க இவங்க கண்ட்ரி வந்து பிரெஞ்சு காலனைஸ்ட் கண்ட்ரி. அதனால மோஸ்ட்லி வந்து பிரெஞ்சு பேசுறாங்க. சோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து பிரெஞ்ச வந்து கூப்பிடுவாங்களாம் இந்த மாதிரி ஒய்ஃப் அப்படின்றது.
Okay. How you call father? Appa,
uh, Papa,
Papa, Amma, mother, Amma, Mama.
Papa, Ama,
Okay. Brother, younger one, younger brother, Thambi.
Murumuna wanjye,
Sorry?
<laughs> Murumuna wanjye,
Muru Munna O Andri.
wanjye.
Oh, uh, uh, sorry. Muru Munna O Andri.
Yes.
Yes.
Then elder brother is mukuru wanjye,
Elder brother, அண்ணன் வந்து முக்குரு.
wanjye,
அக்கா, elder sister.
mushiki wanjye.
முஷ் நீ- நீங்க சொல்லுங்க, அவங்க சொல்லட்டும், நீங்க ரிப்பீட் பண்ணுங்க. எனக்கு ரெண்டு போதும்.
முஷிச்சி வாஞ்சே.
ஓகே, முஷிஷி வாஞ்சே. ஓகே, யங்கர் சிஸ்டர், தங்கச்சி.
Uh, It is the same. It is mushiki wanjye. Mushiki wanjye muto. Similar the young one.
முஷிச்சி வாஞ்சே முத்தோ அப்படின்னா யங்கர் ஒன்னா, முசிச்சி வாஞ்சே அப்படின்னா அக்காவா?
Yeah. Mu, no, mushiki wanjye mukuru.
அக்கா, elder one. How you call பெரியப்பா?
லைக் பெரியப்பா, like brother of your father,
But uh, yeah,
Elder brother of your father.
elder brother.
elder brother, that is uncle.
ம்
Uncle, uncle. <laughs> Ah, what is uncle in Rwanda? Um,
How you call your grandmother? பாட்டி.
but what?
Camera வேற என்னோட நாய்க்குட்டி மூவ் பண்ணிட்டே இருக்கேன், நான் தூக்கி வச்சுக்கட்டுமா?
Yeah yeah sure, no issues.
Yeah.
Hey.
You just sit.
Hey, arrange the camera.
Okay.
Behave, okay?
Mm.
Um, okay.
How you call your grandmother?
Grandmother, Nyogokuru.
Grandmother, பாட்டி. What?
Nyogokuru.
You நீ நீங்க சொல்லுங்க, நீங்க ரிப்பீட் பண்ணுங்க.
Nyogokuru. Nyogokuru.
Grand father, தாத்தா.
Sogokuru.
Sogokuru.
சந்தோஷமா தான் சொல்லுங்களேன்.
<laughs> Sogokuru.
Hmm?
Okay okay. How you call மச்சினிச்சி, like sister of your wife?
Sister who?
Like my sister, like younger sister, how do you call?
Your sister.
Ah.
Your sister. <laughs> I'm trying to remember. <laughs> Your sister.
Ah. How?
I think I don't have. I forgot her name. <laughs>
அவங்க பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க.
இல்ல இல்ல, அந்த முறைக்கு பேர் தான் கேக்குறேன். உங்க சிஸ்டர் எப்படி கூப்பிடுவாங்கன்னு கேட்கலீங்க.
I don't remember.
No, அவங்க பேர் சொல்லி தான் அப்படி கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஞாபகம் இல்லையா எப்படி கூப்பிடுவாங்கன்னு, அதனால சொல்றாங்க.
ஃபைனல் கொஸ்டின் என்னன்னா, நீங்களோ உங் நீங்க உங்களோட கடைசி காலத்துல ஒரு ஆஃப்டர் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டிங்கும் போதெல்லாம் எங்க இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? இந்தியாலையா ருகாண்டாலையா?
ஆஹ் இப்போதைக்கு நாங்க வந்து ருவாண்டால இருக்கலாம்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம் ஃபியூச்சர்ல.
அவருக்குமே அதுதான் விருப்பங்களா?
ஆஹ் ஆமா.
ஓகே, இந்தியா வந்து செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ஐடியா எல்லாம் எதுவும் இல்லைங்களா?
ஆஹ் இவங்க கிட்ட நாங்க டிஸ்கஸ் பண்ணதுக்கு இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த டைம்ல வந்து பாப்போம் எங்க நம்மளுக்கு வந்து ஜாப் வந்து கிடைக்குதோ அங்க வந்து நம்ம செட்டில் ஆகலாம் அப்படின்னு. இன்கேஸ் ரிட்டையர்மெண்ட் அப்படின்னும் போது நம்ம ருவாண்டால போய் செட்டில் ஆகலாம் அப்படின்னு ஒரு plan.
Thank you so much. ரொம்ப அழகாக ரெண்டு பேரும் வந்து உங்களோட லைஃப்பை பற்றி நான் ஒரு ஒரு இன்சிடென்ட்ஸ் பற்றியும் ஷேர் பண்ணதுக்கு and all the very best. Thank you so much.
Thank you so much for the interview. Thank you.
Thank you so much.
Thank you so much.
Thank you.
இருங்க இருங்க இருங்க, wait. Thank you so much உங்களோட லாங்குவேஜ்ல எப்படி சொல்லுவீங்க?
Uh, Nandri. Romba Nandri.
அது எங்களுது.
That is
Okay fine. அவர் பயங்கரமா இந்தியனா மாறிட்டாருங்க.
your language.
Oh, <laughs> urakoze cyane. Urakoze cyane.
What? Sorry?
Urakoze, urakoze cyane.
ரக்கோ உரகோசே ஜானே.
Urakose cyane. Mm-hmm.
Romba Nandri.
உரகோஸ், ஓகே, உரகோசே ஜானே.
Mm.
Urakoze cyane.
Okay, நன்றி. Thank you so much.